ஆந்திராவில் நக்சலைட்டுகள் 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தொடர்ந்து தேடுதல் வேட்டை மற்றும் துப்பாக்கிச்சூடு நடைபெறுவதால் ஆந்திராவில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. நக்சலைட் பாதிப்புகளை அதிகமுறை சந்தித்த மாநிலங்களில் ஆந்திராவும் ஒன்று. நாடு முழுவதும் CRPF உள்ளிட்ட பாதுகாப்பு படையினர் ஆங்காங்கே நக்சலைட்டுகளுக்கு எதிரான பணிகளை தொடங்கியுள்ளனர். அவ்வகையில் andra மற்றும் சத்தீஸ்கர் எல்லையில் நக்சலைட்டுகளின் இருப்பை அறிந்து தேடுதல் வேட்டையில் களமிறங்கினர். ஆந்திராவின் அல்லூரி சீதாராமராஜு மாவட்டத்தில் 2 நாட்களாக நடந்து வரும் துப்பாக்கிச் சூட்டில் 13 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் நக்சலைட்களின் பெரும்புள்ளியாக கருதப்படும் மத்வி ஹித்மா அவரது மனைவியுடன் சேர்த்து கொல்லப்பட்டதாக தகவல்கள் கசிந்துள்ளன. இவர் காவல்துறையினர் மற்றும் தலைவர்கள் மீது 26 முறை கொடூர தாக்குதல் நடத்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து முன்னேறி வருவதால் இன்னும் பல நக்சலைட்டுகள் கொல்லப்படுவர். அப்படி இல்லை என்றால் நக்சலைட்டுகள் சரணடையக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
Hi Abba.